வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பதிவு. ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்கு. எஸ், எல்லாருக்கும் தெரியும், நேற்று வந்துட்டு ஏபிக்கான ஹியரிங் நடந்துச்சு. கரெக்டா? நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு மும்பை டீமில் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி. அதை பார்த்ததில் நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. நம்ம அதை பேஸ் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம், லைவ் போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக கார்த்திக் பிள்ளை அவர் போட்டிருந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக விளக்கமாக பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லியிருந்தார். கார்த்திக் பிள்ளை கம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டிருந்த எல்லாருக்கும் அவர் வந்து காட்சி கொடுத்துருக்காருன்னு சொல்லிக்கலாம். அன்றே கணித்தார் கார்த்திக் பிள்ளை தான் இதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா கரெக்டாக சொல்லியிருக்காருல்ல. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் யார் கேஸு கேஸாக கூட முக்கியம், லாஸ்ட்டில் யார் ஜெயிக்கிறான்றது தான் முக்கியம். அந்த பாயிண்ட் தான் இப்போ வந்துக்குது. ஸோ பட்ஸ் ஆக்டுக்குள்ளே நம்ம கம்பெனியோட கேஸ் வரல அப்படின்ற அந்த சந்தோஷமான தகவலை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறதுல சந்தோஷப்படுறேன். டேரக்டர்ஸ் bail என்ன ஆச்சு, ஏன் திரும்ப திரும்ப தள்ளி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற அதுக்கும் அதே வீடியோவில் நம்மளுக்கு பதில் இருக்குது. அதை எனக்கு கொஞ்சம் புரியாமல் வந்து, பட் கார்த்திக் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சிச்சு. ஓகே, அது என்ன இன்ஃபர்மேஷன்னா, ஆர்டர்ஸ் ஆன் 7th அப்படின்ற அந்த வேர்டை நல்லா மென்ஷன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாமல் இருக்கலாம். ஸோ இருந்தாலும் ஜட்ஜி சொல்கிற அந்த வார்த்தை ஆர்டர்ஸ் ஆன் 7 அப்படின்ற அந்த இதுவை மென்ஷன் பண்ணி பாருங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா, bail இருக்கா இல்லை கேன்சல் ஆகுதா அப்படின்றத 7ஆம் தேதி கன்ஃபார்ம்ப்பா அப்படின்றது தான் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பிள்ளையாவை சொல்லியிருக்காரு. நிறைய லீகல் கேஸ் பார்க்குறாரு, நிறைய வித்தியாச வித்தியாசமான கேசஸ் பார்க்குறாங்க. ஸோ அவருக்கு இந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னா, அப்போ 7ஆம் தேதி அன்னைக்கு நாம் பெருசாக ஒன்று எதிர்பார்க்க போகிறோம். அது bail கிடைக்கிறதாகவும் இருக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். ஓகேவா? ஸோ ஆனால் முக்கியமான பாயிண்ட்டு, இந்த கம்பெனி அன்ரெகுலேட்டட் டெபாசிட் ஸ்கீம் சொல்லப்படுற அந்த பட்ஸ் ஆக்ட் உள்ள வரலை. அதை லாயரால் ஜட்ஜிக்கு புரிய வைக்க முடியலன்னு கூட சொல்லிக்கலாம். ஜட்ஜி கேட்ட கேள்விக்கு லாயர்கிட்ட பதில் இல்லைன்னு சொல்லலாம், இப்படி சொல்லலாம், தப்பு இல்லை. ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் பதில் இல்லை. அண்டு ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டாங்கல்ல, அந்த பாயிண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. அந்த ஒரு பாயிண்ட், அந்த ஒரு வார்த்தை, ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி இதை பட்ஸ் ஆக்டில் கொண்டு வருவீங்க? உங்களுக்கு தெரியாது ப்ரோ, நாங்கள் கொண்டு வருவோம் ப்ரோ, இந்த கம்பெனிலாம் வந்துட்டு ஃபேக்கு கம்பெனி தான், மூடிட்டு தான் ஓடுவாங்க, நீங்கள் இப்படியே தான் பேசி சுற்றின்னு இருக்கணும், இந்த கம்பெனி என்ன எப்படி கொண்டு வந்துருங்க பார்க்கலாம் அப்படி இப்படின்னு தானே சொன்னாங்க. இருந்தாலும் பாவம், sad sad intro, sad. Okay, என்ன ரீசன்னா எல்லாருக்குமே தெரியும்.
இது இந்த ரவுண்டு வெற்றி யாருக்குன்னா myv3 பக்கம் அடிச்சிச்சு காற்று. ஸோ மிச்ச பேரெல்லாம் கதவை சாத்து தான். நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். நம்மளுக்கு கூடிய சீக்கிரத்தில் குறைஞ்ச நேரத்தில் ஒரு சூப்பரான தகவல் வரப்போகுது. டிசம்பர்லேயே முடிய வேண்டியது தான், டிசம்பர்லேயே முடிய வேண்டியது தான். இந்த லீவ்லாம் வந்துட்டு இழுத்துன்னு வந்து இவ்வளோ நாள் வந்துச்சு. இதையும் தாண்டி போனால் பொங்கல் தாண்டி போயிடும். ஏன்னா இதுவே 9வது வயதாவோ 8வது வயதாவோ, ஓகேவா? ஸோ பொங்கல் தாண்டி போயிடும். அப்போ யாராலையும் எந்த இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரத்தில் தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இப்போது ஆர்டர் ஆன் 7th அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ 7ஆம் தேதி நம்ம எல்லாருக்குமே 100% ஒரு நியூஸ் இருக்குது. குட்டா பேடான்ட்டு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நம்மளுக்கு நல்லதாக இருக்கிறது ஒரு சிலருக்கு கெட்டதாக இருக்குது, ஒரு சிலருக்கு கெட்டதாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லதாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டிப்போம். மிச்சவங்களுக்கு கெட்டது நடக்குதா இல்லையான்றதை நம்ம கண்டுக்க தேவையில்லை. நம்மளுக்கு இந்த இடத்துல வெயிட் பண்ணுற கெப்பாசிட்டி எத்தனை பேர் அதிகமாக இருக்கும்? இங்கே கவுண்ட் படி பார்த்தா நம்ம தான் மெஜாரிட்டி. ஸோ நம்மளுக்கு நல்லது நடந்தால் போதும். அந்த பக்கம் ரோட்டில் போகிறவங்களாம் வேடிக்கை பார்க்காம வந்து கம்பெனியை பற்றி எதனா கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. காதில் வாங்கிக்காதீங்க, ஓகேவா? ரோட்டில் போகிறவனுக்கு என் ஹோட்டலை பற்றி எதுவும் தெரியாது. உள்ளே வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்தா இது வரைக்கும் சாப்பாட்டில் ஒரு இதுவும் குறை சொல்லலை. நீ பில்லு போடுற ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா ஹோட்டல் ரேட் அப்படி, ஓகேவா? நிறைய மெயின்டெனன்ஸ் இருக்குப்பா, அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. உள்ள பில்லு நாங்கள் அப்படி தான் பண்ணுறோம். அதுக்காக நான் உங்களுக்கு கஸ்டமர் கொடுக்குற டிஸ்கவுண்ட்டை வந்துட்டு நீ குறை சொல்லணும் உக்கான்னு இருப்ப. கஸ்டமருக்கு நான் ரெகுலர் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறேன், மெம்பர்ஷிப்போட நான் ஒரு கிளப் ரன் பண்ணுறேன். ஸோ இந்த கிளப்பில் வந்துட்டு டென்னிஸ், ஷட்டில் கார்க்லேருந்து எல்லாமே விளையாட முடியும். அதுக்கு நான் மந்த்லி இன்கம் கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்றப்போ அதுக்கு நான் ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு என்ன கொடுக்குறேன், காம்ப்ளிமெண்ட்ரி என்னென்ன கொடுக்குறேன், அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த பொருளுக்கு பதிலாக அவங்க இதுவாக வாங்குறாங்கன்னா அது ஓகே. இப்போ நம்ம லாயர் அப்படி தான் பேசியிருக்காரு. இப்போ நான் சொன்ன அதே கான்செப்டில் நம்ம லாயர் பேசியிருப்பாரு. ஸோ எனிவேஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயம் நீங்கள் என்கிட்ட லைவ்ல கேட்டால் கூட என்னால் உறுதிப்படுத்த முடியல. ஏன்னா நம்மளுக்கு கோர்ட்டோட டேர்ம்ஸ் அந்தளவுக்கு புரியல. பட் கார்த்திக் பிள்ளை உறுதிப்படுத்தாருன்றதுனால இப்போ நான் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். ஓகேவா? புரிஞ்சுதா? எல்லாரும் ஓகே தானே? எல்லாரும் ஹாப்பி தானே? ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்க. 7ஆம் தேதி ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் இருக்குது. எட்டி பார்த்தா 7ஆம் தேதி தான். ஓகேவா? ஸோ 7ஆம் தேதி நைட்டுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு சூப்பரான விஷயம் வரும். அதுக்காக வெயிட் பண்ணுவோம். சூப்பராக சப்ப விஷயமான்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்காதீங்க. யார் என்ன இது சொன்னாலும் பட்ஸ் ஆக்ட் உள்ள எப்படி வருதுன்ற கொஸ்டின் தான் இதுக்கப்புறம் நீங்கள் கேட்கணும். புரியுதா? myv3ads company buds act உள்ள எப்படி வருது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்ற வார்த்தை இதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்த ரெடியாக இருங்க. என்னோட M2 subscribers and followers எல்லாருக்கும் நான் இதை சொல்லிக்கிறேன். ஓகேவா? மை மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற கருத்து, கமெண்ட்ஸில் வந்து கதறவனாக இருக்கட்டும், வீடியோ போட்டு சதறவனாக இருக்கட்டும், ஓகேவா? அதே கண்ணில் கதிகலங்கும். அப்படி இருந்தாலும் வந்துட்டு வீரம் அப்படியே பொங்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பொங்கினாலும் பரவாயில்ல. நீங்கள் கேட்க வேண்டிய அதே வார்த்தை, ஒரே வார்த்தை, ஒகே ஒக்க வார்த்தை, பட்ஸ் ஆக்டுக்குள்ளே எப்படி வரும்? இப்போ ஜட்ஜி கேட்டிருக்காரு, எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அந்த வீடியோ எடுத்து நாங்கள் காட்டுங்க. அவருக்கு ஓகேன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அதுவும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லைப்பா. ஓகே, இருந்தாலும் கமெண்ட்ஸ் போடுங்க, பார்க்கட்டும், படிக்கட்டும். பட்ஸ் ஆக்டுள்ள எப்படி வரும், பட்ஸ் ஆக்டுள்ள எப்படி வரும், இதுதான் வார்த்தை, இதுதான் கமெண்ட்ஸ். இந்த இதுக்கு யார் யாரெல்லாம் பதில் சொல்ல போறாங்கன்றது நம்ம பார்க்கணும். நான் சொல்றீங்க, வெயிட் பண்ணுவோம், வாட்ச் பண்ணுவோம். எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அந்த நல்லதுல வந்துட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம். ஒரு சிலருக்கு வயிறு கொழுந்து விட்டு எரியும், எரிமலை போல் பொங்கி வெடிக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ எவ்வளோ பொங்கு பொங்கினாலும் சரி, அது பழைய சோறு தான். ஓகேவா? ஸோ பிரச்சனை இல்லை. அந்த பழைய சோறை வந்துட்டு ஓரம் தள்ளிட்டு நம்ம பிரியாணி சாப்பிட்றதுக்கு கிளம்பி போயிடலாம். இன்னும் ஒரு 4 நாளில் நம்மளுக்கு நல்ல தகவல் இருக்குது. அந்த தகவலுக்காக வெயிட் பண்ணுங்கள். நானும் உங்களோட சேர்ந்து வெயிட் பண்ணுறேன். அது நல்ல தகவலாக இருந்ததுன்னா அடுத்து வரப்போகிற ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு அருமையான தகவல், சூப்பரான தகவல், முத்து முத்தான தகவல், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த தகவலாக தான் இருக்கும். தகவலாக இருக்கும். பட் எவ்வளோ சீக்கிரம் களத்துக்கு இறங்கும் அப்படின்றத நம்மளால் இப்போ கணிக்க முடியாது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அதை கணிக்க வேண்டியதெல்லாம் கணிச்சு யார் சொல்லணுமோ அவங்க சொல்லுவாங்க. ஓகே, எங்கே தெரியணுமோ அங்கே தெரியும். MD foam channel, myv3ads MD foam சேனலில் தான் அந்த உண்மையான அப்டேட் வரும். அந்த உண்மையான அப்டேட்டுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மைவி3யின் உண்மையான உறுப்பினர்கள் மட்டும் இதை பார்த்து பகிருங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கும். கண்டிப்பாக 7ஆம் தேதி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இதை உங்களுக்கு சொல்கிறதுல சந்தோஷப்படுறேன். மிச்ச எல்லா மெம்பர்ஸும் மைவி3 யார் யாரெல்லாம் போராடினாங்களோ, இந்த போராட்டம் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம போராட வேண்டியிருக்கு. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களோட போராட்டத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம தவம் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி நினச்சிக்கங்க. தவத்தோட வலிமை நம்ம எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குன்றதுல மட்டும்தான் தெரியும். ஸோ ஃபேக்கான எந்த இன்ஃபர்மேஷனும் உள்ளே வராமல் இருக்கிறத பார்த்துக்க வேண்டியது இப்போ நம்ம கடமையாகவும் பொறுப்பாகவும் எடுத்துக்கிட்டு, குறுக்கில் குறுக்கில் வந்து எல்லா ஃபேக் இன்ஃபர்மேஷன்ஸையும் நோட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் எப்போ யார்கிட்ட புகார் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக நோட் பண்ணி அவங்ககிட்ட புகாராக கொடுத்து அந்த ஐடிஸ், யூடியூப் சேனல்ஸ் இது எல்லாத்தையும் நோட் பண்ணி மார்க் பண்ணி சொல்லிக்கலாம். நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, ஃபேக்காக மைவி3 ஆப்னு ஒன்று உருவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒருத்தன் போட்டான் பார்த்தீங்களா? நம்ம டேட்டா திருடன். எஸ், அவன்லாம் வந்து நம்ம டேட்டா திருடுறதுக்காக தான் பண்ணால். அது ஒரு ப்ரைவேட் வெப்சைட். ஸோ அதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். வேறு யாரும் யாரையும் நினைக்கல, நான் யாரையும் நினச்சி சொல்லலை, நான் சொன்னதை சொல்லிட்டேன். சரி, ஓகே மக்களே, போயிட்டு வரேன். Bye bye.